திருப்பூர் ஜெய்சாரதா மெட்ரிக் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கான வாலிபால் போட்டி நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து பதிவு செய்த பள்ளி அணிகள் பங்கேற்றன. நாக் அவுட் முறையில் நடைபெற்ற போட்டியில் 10க்கும் மேற்பட்ட அணிகள் வெளியேறின. திறமையை காட்டிய அணிகள் அடுத்த சுற்றுக்கு முன்னேறின. முதல் அரையிறுதிப் போட்டிக்கு ஏ.வி.பி., பள்ளி அணி - பிரன்ட்லைன் பள்ளி அணியும், இரண்டாவது அரையிறுதிக்கு ஆக்ஸ்போர்டு பள்ளி அணி மற்றும் வித்யவிகாசினி பள்ளி அணியும் முன்னேறியது. நஞ்சப்பா மாநகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் கூடைப்பந்து போட்டியும், எஸ்.டி.ஏ., உள்விளையாட்டு அரங்கில் மாணவியர் கூடைப்பந்து போட்டியும் நடைபெற்றன. மாணவியர் முதல் அரையிறுதிப் போட்டிக்கு உடுமலை ஆர்.வி.ஜி., பள்ளி அணி - திருப்பூர் செஞ்சுரி பவுண்டேஷன் பள்ளி அணி முன்னேறியது. மற்றொரு அரையிறுதிக்கு ஃபெம் பள்ளி அணி - சிவநிகேதன் பள்ளி அணி முன்னேறியது. அதேபோல் ஏ.கே.ஆர்., மெட்ரிக் பள்ளியில் முதல்வர் கோப்பைக்கான மாணவ மாணவியர் கோகோ போட்டி நடைபெற்றது. மாணவியர் அரையிறுதிப் போட்டிக்கு காங்கயம் கார்மல் விசாலாட்சி பெண்கள் பள்ளி, சிவநிகேதன் பள்ளி மற்றும் பிரன்ட்லைன் பள்ளி அணிகள் தகுதி பெற்றன. பதிவு செய்து பங்கேற்ற பள்ளி அணிகள் எண்ணிக்கை மற்றும் போதிய வெளிச்சமின்மை காரணமாக அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் வேறு ஒரு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டன.